நான் law of attraction use பண்ணுறேன், ஆனால் எந்த ஒரு பயிற்சி பண்ணாலும் எனக்கு உணர்வுகள் வரவே இல்லை, ஏன்? அதற்கான பதில் தான் இந்த வீடியோ. ஈர்ப்பு விதியை பொறுத்தவரை எந்த ஒரு பயிற்சி பண்ணாலும் சரியான உணர்வுகளை கொடுத்தாதான் பிரபஞ்சம் ரொம்ப சீக்கிரமாக நமக்கு தேவையான விஷயத்த manifest பண்ணி கொடுப்பாங்க. ஹே காய்ஸ், நான் உங்கள் பிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எப்படி கரெக்டான உணர்வுகளை கொடுத்து நமக்கு தேவையான விஷயத்த manifest பண்ணுறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கான என்னோட டிப்ஸையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பிரபஞ்சத்தையும் நம்மளையும் இணைக்கிற ஒரே ஒரு மொழி உணர்வுகள் மட்டும்தான். சரியான உணர்வுகளை கொடுத்தா தான் பிரபஞ்சம் சீக்கிரமாக நமக்கு தேவையான விஷயத்தை அட்ராக்ட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போது நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு manifest பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். ஆனால் உங்களோட உணர்வுகள் சோகமாகவே நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. அப்போது நீங்கள் சோகமான விஷயத்தை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. என்ன உணர்வுகளை நம்ம கிட்ட இருந்து வெளியே போகுதோ அதே உணர்வுகளை தான் நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். அப்போது கரெக்டான உணர்வுகளை நம்ம கொடுக்கணும். இவ்வளோ நாள் உங்ககிட்ட இருந்து சரியான உணர்வு போகலை, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அதுக்கு மெயின் ரீசன், அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபுல்லாக நெகட்டிவிட்டிலே இருந்திருப்பீங்க. நெகட்டிவாக நிறைய விஷயம் திங்க் பண்ணியிருப்பீங்க, நெகட்டிவாக நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்க. ஐ மீன் நெகட்டிவாக நிறைய விஷயத்த கற்பனை பண்ணியிருப்பீங்க. இதனால தான் உங்ககிட்ட இருந்து சரியான உணர்வுகள் பிரபஞ்சம் கிட்ட போகலை. ஓகே, இப்போது உங்களுக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு manifest பண்ணுறீங்க. அது எனிதிங், எந்த மேனிஃபெஸ்டேஷனாக வேணாலும் இருக்கலாம். இப்போ ஒரு 333 மெத்தட்னு வச்சுப்போம். 333 மெத்தடில் என்ன பண்ணுவீங்க? 33 டைம்ஸ் எழுதணும், 3 டேஸ் பண்ணணுமா? ஸோ 33 தடவையும் நீங்கள் எழுதுறீங்க, நான் ஒரு கோடீஸ்வரனாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். எழுதும்போது அந்த உணர்வு உங்களுக்கு இருக்குதா? சரியான உணர்வுகள் நீங்கள் எழுதும்போது நான் கோடீஸ்வரன்ற திங்க் பண்ணிவிட்டு சந்தோஷமாக அந்த உணர்வுகளை கொடுத்தாதான் அது manifest ஆகும். அதுக்கு பதில் நான் ஒரு கோடீஸ்வரனாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் எழுதுறீங்க, ஆனால் உங்ககிட்ட இருந்து அந்த சந்தோஷமான உணர்வு போகலை. அப்போது சரியான உணர்வு, சந்தோஷமான உணர்வு, நீங்கள் என்ன பண்ணுனா சந்தோஷமான உணர்வு போகும் சொல்லுங்க. இப்போது நீங்கள் எழுதுறீங்க, அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். எந்த மாதிரி எழுதுனா, எந்த மாதிரி ஒரு வாக்கியங்கள்லாம் சேர்த்து எழுதுனா அதற்கான பர்ஃபெக்டான உணர்வு வரும் அப்படின்ட்டு. நீங்கள் கோடீஸ்வரராக இருந்தால் எப்படி இருப்பீங்க? ஒரு செகண்ட் திங்க் பண்ணி பாருங்கள். ஒரு லக்ஸூரியஸான ஒரு காரில், அதுவும் நீங்கள் ட்ரைவ் பண்ணிவிட்டு செம்மையாக சாங்கெல்லாம் கேட்டுட்டு சூப்பராக போயிட்டுருக்குங்க. அந்த காரோட மதிப்பு சுமார் 10 கோடின்னு வச்சுக்கலாம்.
அப்போ எப்படி ஃபீல் ஆகும் உங்களுக்கு? வாவ், செம்மல. அப்படி ஒரு நிமிஷம் திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதி பாருங்களேன், செம்ம சூப்பராக உங்ககிட்ட இருந்து ஒரு குட் ஃபீலோட அந்த உணர்வு வந்து பிரபஞ்சம் கிட்ட பாஸ் ஆகும். ஸோ அப்போது அந்த உணர்வு சரியான உணர்வு தானே. நம்ம கோடீஸ்வரராக இருந்தால் தான் 10 கோடிக்கு நம்ம கார் வாங்க முடியும். அப்படி நீங்கள் என்ன பண்ணால் கரெக்டான ஒரு உணர்வு பிரபஞ்சம்க்கு போகும் அப்படின்ட்டு திங்க் பண்ணிவிட்டு அதற்கேற்ற மாதிரியான வாக்கியங்களை அமைச்சு நீங்கள் ஒரு manifestation பண்ணணும் ரைட்டிங்னா. அப்போது விஸ்வலைசேஷன்னா எப்படி விஸ்வலைஸ் பண்ணுனா நமக்கு அந்த சரியான உணர்வு வரும். அப்படி விஸ்வலைஸ் பண்ணுறீங்க, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமாக விஸ்வலைஸ் பண்ணுங்கள். இப்போது மேரேஜுக்கு விஸ்வலைஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். பண்ணுறீங்க, ஆனால் உணர்வு வரல. என்ன மாதிரி பண்ணுனா உங்களுக்கு உணர்வு வரும்னு உங்களுக்கு தெரியும்ல. இப்போது ஒரு சாங் போயிட்டுருக்கு, நீங்கள் அது உங்களுக்கு பிடிச்ச சாங்னு வச்சுப்போம். அந்த பிடிச்ச சாங்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உள்ள ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீல் வரும்ல. அப்போது அந்த சந்தோஷம் என்ன பண்ணுனா அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்குங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். என்ன மாதிரியான manifest பண்ணுனா கரெக்டான உணர்வு போகுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். விஸ்வலைஸ் பண்ணுறீங்க மேரேஜுக்குன்னு வச்சுப்போம். இப்போது ஒரு நாளைக்கு உங்களுக்கு நலுங்கு ஃபங்க்ஷன் வைக்கிற மாதிரி உங்கள் கைக்கெல்லாம் வளையல் போட்டு சந்தனம்லாம் தூவி உங்களுக்கு எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணி வீடே அப்படியே சந்தோஷமாக கோலாகலமாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நாளைக்கு விஸ்வலைஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு நீங்களே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தேவையான சாரீஸ், ஜுவல்லரிஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். உங்கள் க்ரூம் கிட்ட ஒரு நாள் ஹாப்பியாக பேசுகிற மாதிரி அந்த மாதிரி விஸ்வலைஸ் பண்ணுங்கள். என்ன மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக விஸ்வலைஸ் பண்ணால், ரைட்டிங் பண்ணால், ஸ்கிரிப்டிங்காக இருந்தாலுமே சரி, என்ன மாதிரியெல்லாம் பண்ணுனா உங்களுக்கு ஒரு குட் ஃபீல், ஒரு நல்ல உணர்வு வருது, சந்தோஷமாக இதெல்லாம் பண்ணுனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு சந்தோஷம் நம்மக்கிட்ட இருந்து போகும். நமக்கே தெரியும் ஒரு நல்ல ஃபீலில் இருக்கோன்றது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான உணர்வு, ஒரு ஹாப்பினஸ் எது மூலமாக க்ரியேட் ஆகுறங்கிறது அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நம்ம சொல்ல முடியாதுல்ல. உங்களோட ஹாப்பினஸ் என்ன மாதிரி பண்ணால் என்ன மாதிரி ஹாப்பினஸ் கிடைக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உணர்வுகளை கொடுங்க. அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சேஞ்ச் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபீலிங்ஸை வெளியே கொடுங்க பிரபஞ்சம்க்கு. பிரபஞ்சம் ரொம்ப குயிக்காக உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை பண்ணுவாங்க. இதில் என்னோட டிப் என்னென்னா, நீங்கள் தான் இதுக்கு மெயினே. நீங்கள் என்ன மாதிரி திங்க் பண்ணால் மூளையை கொஞ்சம் செலவு பண்ணுங்கள். என்ன மாதிரி க்ரியேட்டிவாக திங்க் பண்ணால், என்ன மாதிரி பண்ணால் நம்மக்கிட்ட இருந்து சரியான குட் ஃபீல் போடணும், குட் ஃபீல் வெளியே வரும். இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி ஃபீல் வரும், இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி ஃபீல் வரும்ன்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ என்ன ஒரு விஷயம் பண்ணால், என்ன ஒரு திங்கிங் பண்ணால் சரியான ஃபீல் வந்து பிரபஞ்சம்க்கு கொடுக்க முடியுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இதை பண்ணாலே போதும், உங்களோட manifestation ரொம்ப குயிக்காக நடக்கும். இதை மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கப்புறம் உங்களுக்கு உணர்ச்சி தானாகவே வரும். இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட மறுபடி வந்து பார்க்குறேன். Until then, bye bye from Priya.